நிகழ்ச்சியை சரியாக நிகழ்ச்சியை

ஆனத்துள்ள உருக்கும் அவகூங்க

நிகழ்ச்சி நடைபெறுகிறது சரியாக பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே நடைபெறும் இந்த நல்ல நிகழ்ச்சியைக்கான நிகழ்ச்சியை தொடர்ந்து தொடரும்

நாளைக்கு வருத்தப்பட போற முடியும் உங்க எல்லாருக்கும் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமுக நகரில் நடக்கக்கூடிய எல்லாருமே அப்படே பாப்பா விளையா என்ன

செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர்ல சுயமரியாதை நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு ரொம்ப சிறப்பமா நடக்க போகுது அதுக்கு வர சொல்லி செல்வத்தை கூப்பிடுறதுக்காக வந்த இந்த மாநாடு ஊட்டி இதெல்லாம் செல்வத்துக்கு பிடிச்சாதுப்பா அவன் வாங்கிட்டாங்களா நீ அவனை கூப்பிடுறதே வேஸ்ட் ஏயா அப்படி சொல்றீங்க என்ன மாதிரி செல்வ மாதிரி சாமானிய சாதாரண குடும்பத்து பிள்ளைங்க எல்லாம் கல்லூரி வரையில படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்கிறோம்னா அதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கின பிளமரியாத இயக்கமும் அதன் மிக்க தலைவர்களும் தான் காரணம் அப்படி ஒரு இயக்கம் நூறு ஆண்டுக்கு முன்ன தொடங்கன்னா என்ன மாதிரி இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு வடநாட்டுல இருந்து இங்க வந்து பஞ்சு மட்டாய் பாக்கானு பானிபூரி விற்கிறாங்க மாதிரி எங்கேயோ போய் தெரிந்தெருவா அலையில நல்லதான் வந்திருக்கோம் எங்க வாழ்க்கையே கிடைஞ்சி சின்னாதனமா ஆயிருக்கும் இந்த மாற்றத்துக்கு காரணமான பேமரியாதை இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சி பெற்ற திராவிடர் கழகம் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த மாநாட்டுக்கு தமிழர்கள் எல்லாரும் வரணும்னு தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா கி வீரமணி அழைக்கிறாரு தன்னோட பிள்ளை பருவத்துல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வயசுலயும் தொந்தரத்தோட ஒரு இளைஞரை போல செயலாற்றி வர்ற தமிழர் தலைவர் கூப்பிட்டு போகல என்ன எப்படிங்க மாணிக்கம் நீ சொல்றது எல்லாம் உண்மைதான் படிச்சான் என்ன படிச்சிச்சு சொல்ல வைக்க இருக்கான்ப்பா எப்படி மாட்டுக்கெல்லாம் வருவான் அறமாட்டான்ப்பா நல்லா படிச்சா வேலை டைனரே சம்பாதிக்கிறான்னு சுருக்கமா சொன்னீங்களே அதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கத்தின் போராட்டமும் தியாகமும் தான் இந்த உயர்வுக்கும் வளர்ச்சிக்கும் காரணங்கிறத மறந்துட்டீங்களே சுயமரியாதை இயக்க திராவிட இயக்க சித்தாந்த வழியில நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களை வார்த்த வளர்ச்சி எடுக்கிறது மூலம்தான் இன்னைக்கு நம்மளை அழிக்க நினைக்கிற மதவாத ஆரியத்தை ஆணி வேறோட வீழ்த்த முடியும்னு உறுதியா நம்புற தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் என்ன மாதிரி இளைஞர்கள் எல்லாம் மாநாட்டில் அதிகமா கலந்துக்கணும்னு கும்புறாரு அதையே மறந்துட்டீங்களா ஐயா மறக்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை சொல்றேன்ப்பா என்பத்துக்கே அவனோட வளர்ச்சிக்கும் உயர்முக்குமான காரணம் சரி அதுக்கு உங்களை மாதிரி உண்மை தெரிஞ்சவங்க எடுத்து சொல்லாம விட்டதுதான் தப்பே தவிர அது அவன் தப்பு இல்லை ஐயா இல்லாத குலதெய்வம் இழிவுபடுத்துற ஜாதி சொல்லி கொடுத்த நாம இந்த மாதிரி நம்ம வளர்ச்சிக்கும் வாழ்க்கைக்கும் காரணமானவங்களை பத்தி சொல்லித் தரணுமா இல்லையா இந்த மாதிரி காரணம் தெரியாதவங்களுக்கு திராவிட இயக்கத்தின் வரலாறு அது செய்த சாதனைகளை அதுக்காக எடுத்து சொல்லி விளக்கிறதுக்கு மாநாடே நடக்குது சிவகாசி சரவடி பத்தவச்சி வெடிக்காக பாலா போன ஈரவெடி சும்மா நிறுத்துங்க பேச்ச மார்க்க தம்பி என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா நீங்க போது ஏறிக்கிற கொக்கு ஏமாந்தவன் எதிர்ச்சூர் ருக்கு என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்காத எங்க ஊரு மக்குன்னு மாணிக்க தொப்பியோட நீங்க பேசும் போதே வந்துட்ட தம்பி மாணிக்கா என்ன மாநாடு வடியுமா சுயமரியாதை எக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு எப்பா மாணிக்கா உன்ன மாதிரி சாதாரண குடும்பத்து இளைஞர்கள் படிச்சு ஒரு வேலைக்கு போறீங்கன்னா அதுக்கு காரணம் திராவிட இயக்கம் தான் தென்னையை வச்சா இளநீர் பனைய வச்சா பதநீர் உன்னை என்னைய ஆலைக்கு உதர வச்சது பெரியார் அவரு மட்டும் இல்லைன்னா தமிழ பாடு சதிங்கின தோம்னு தடு மாதிரி போயிருக்கோம் அந்த பெரியாரு முதல்ல தொடங்கினதுதான் சில இயக்கம் அதுதான் படிப்படியா மாறி இன்னைக்கு திராவிடர் கழகமா திராவிட மாடல் ஆட்சியா உருமாறி நின்று உன்னை என்னையை காப்பாத்திக்கிட்டு இருக்கு சரிதானா கண்ணே சரி ஏன் சொன்னீங்க பாட்டி அத்தனை பொம்மையா இருந்தாலும் ரொம்ப பொம்பளை சாபம் ஆம்பளுக்கு சேவகம் செய்யறதுதான் சாபம்னு ஊரே தப்பு கணக்கு போட்டு ஒதுக்கி ஓரங்கட்டி நினைச்ச பெண்ண உன்னால எல்லாம் முடியும் நீ நினைச்சாதான் உனக்கு பொழுதே விடியும்னு கையில இருக்கிற கடங்குடிய குடிங்கி போட்டுட்டு புத்தகத்தை கொடுத்து படி படின்னு பொம்பளைக்காக பரிஞ்சு பேசணும் மோதல் நம்மளையே ஐயா தந்தை பெரியார்தான் அவரால அவரல தளணும்னு தமிழ்நாட்டுல பிறந்தா பேசுறதுல என்ன தப்பு இதுவும் பேசுவேன் பேசுவேன் ஊர்ல உள்ள எல்லாரையும் பேசவும் சொல்லுவேன் எல்லாரும் ஓட்டு வாங்கி நாட்டை ஆளணும்னு கட்டி ஆரம்பிப்பாங்க ஆனா நம்ம ஐயா தந்தை பெரியார்தான் முதல்ல மானத்தோட மனுஷன் வாழணும்னு இயக்க ஆரம்பிச்சாரு ஆமா இந்த இயக்கம்தான் ஜாதி மதம் பாலினம் இதனால எல்லாம் ஏற்படுற ஏற்ற தாழ்வுகளை எதிர்த்தது சமூக சமத்துவம் மனித உரிமைகளை வலியுறுத்திச்சு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களோட சுயமரியாதையை மீட்டெடுக்கிறதையே நோக்கமா கொண்டு செயல்பட்டது ஜாதி அமைப்ப வர்ணாசிரம தர்மத்தை நிராகரிச்சு எல்லா மனிதர்களும் சமூகங்களை கருத்தை வலியுறுத்திச்சு மனிதர்களோட அடிப்படை உரிமைகளான விடுதலை சமத்துவம் இதையெல்லாம் பாடுபட்டுது மூட நம்பிக்கைகள் பழமைவாத பழக்க வழக்கங்களை எதிர்த்து பகுத்தறிவோடு கூடிய அரசியல் சிந்தனைகளை ஊக்கப்படுத்துச்சு பெண்களோட கல்வி வேலை வாய்ப்பு சமூகத்துல சமப்பங்கள்னு பெண்கள் முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துச்சு இந்த இயக்கம்தான் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற பிறந்த ஆளுமைகளை தமிழ்நாட்டுக்கு தந்தது அந்த பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் அவர்கள் சமூக நலனுக்காக சொன்னதை எல்லாம் சட்ட வரிமமாக்கினார் அவருக்கு பிறகு வந்த முதலறிஞர் கலைஞர் அவர்கள் சமூக நீதியை நிலைநாட்டி அடுத்த தலைமுறையின் வளர்ச்சிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ செய்தார் இப்ப மறுபடி திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்து சமூக நீதி காத்தா சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவங்க முதலமைச்சர் மாணிக்கண்ணே அருமையா சொன்னீங்க பாட்டி உங்க காலத்துக்கு முன்ன சின்ன குழந்தையிலேயே திருமணம் செஞ்சு வச்சு பிள்ளை பேர் இயந்திரமா இருந்தாங்க பெண்கள் அடிப்படை சிலையில அடைஞ்சு கிடந்த பெண்களோட விடுதலைக்கு குரல் கொடுத்தவர் தான் பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர் சொன்ன மாதிரியே ஊராட்சி பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி முப்பத்தி மூணு விழுக்காடு இடம் கொடுத்து அது இன்னைக்கு விழுக்காடா மாத்தி பெண்களை ஆளுமை திறன் உள்ளவங்களா ஆக்கி காட்டினவர்தான் இன்றைய முதல்வர் ஏழை எளிய பெண்கள் வாழ்க்கையில விடியலை உண்டாக்க மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மகளிர் விடியல் பேருந்து இலவச பயணம் அரசு பள்ளியில படிக்கிற பெண்களுக்கு கல்லூரி போனா மாசம் மாசம் ஆயிரம் ரூபா புதுமை பெண் திட்டம்னு எல்லா நிலையிலுமே பெண்கள் முன்னேற்றம் திட்டம் போட்டு ஆட்சி நடத்துறாரு நம்ம முதல்வர் இதுக்கெல்லாம் அடிப்படை ஆதாரமா இருந்தது சுயமரியாதை இயக்கம்னு எங்க அப்பா சொன்னாரு மாணிக்கொன்னே அந்த மாநாட்டுக்கு கட்டாயம் நானும் வருவேன் செல்வ மன்னனையும் கூட்டிட்டு வருவேன் அம்மா அமுதா முப்போக்கு சிந்தனை கொண்ட நம்ம முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த மாநாட்டுக்கு வந்து பேச போறாரு என்ன ஆச்சரியமா உன்னை ஊர்ல உள்ள எல்லா பொண்ணையும் நிமிஷத்து நிக்க வச்சது திராவிட இயக்கம் அந்த மாநாட்டுக்கு நாம கட்சாங்க போறோம் அப்படி போனாதான் நாம அடைஞ்ச பலனுக்கு நன்றி சொன்ன மாதிரியே இருக்கும்

படிக்கிற எனக்கு அருமையான கவனம் செலுத்த நன்றி மூலம்தான் அதனால நானும் கட்டாயம் குழந்தையா பொறந்ததுல இருந்து வயது கூடி முதுமை அடைகிற வரையில குடும்பத்துல உள்ள எல்லார் நலனையும் அக்கலை செலுத்துற ஆட்சி நடக்குதுன்னா அதுக்கு காரணமான திருமரியாத இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவுழா மாநாடு அக்டோபர் நாலாம் நாள் செங்கல்பட்டு மறைமலை நகரில் நடக்குது அதுக்கு எல்லாரும் குடும்பத்தோட வாங்க क्योंकि बाबा जी ने बोला कि तेरे पास नहीं है वो रहते हैं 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 तेरे पास नहीं है वो

पारीद <laughs> <laughs>

করندو হবে প্রার্থনা সময় যদি শ্রদ্ধা করে যে আমি করব করিয়া কোনো কষ্ট করবে কোন আগামী খেলো আনন্দ দেবো dan